Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி பௌர்ணமி ஆடி வெள்ளி குலதெய்வ பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி இரவு குலதெய்வத்தை வணங்கி இந்த பொருளை வீட்டு வாசலில் வைங்க, குடும்ப பிரச்சனை கஷ்டம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் ஆடி வெள்ளியில் அது வர்றது அப்படின்றது இன்னுமே கூடுதல் விசேஷமாக சொல்லப்படுகின்றது. அன்றைய தினம் நம்ம குலதெய்வத்தை வணங்கி நீங்கள் வீட்டுக்கு வெளியில் ராத்திரி வந்து இதை செஞ்சாலே போதும். இந்த ஒரு பொருளை மட்டும் வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போகும். எல்லா பிரச்சனைக்கும் உடனடியாக ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். அது எப்படி செய்கிறது, என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாத பௌர்ணமி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. ஆடி வெள்ளியும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது. நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உங்கள் வீட்டில் சின்னதாக அம்மன் வழிபாடு வந்து செய்யுங்க. நம்ம வந்து ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதையும் வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அதே போல் நம்ம வீட்டு குல தெய்வத்தை வணங்காமல் எந்த ஒரு நல்ல நாளுமே நம்மளுக்கு வந்து முழுமையடையாது. அந்த சிறப்பான நாட்கள் வரும்போது நம்ம குலதெய்வத்தை ஒரு 5 நிமிஷம் மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் நம்ம குலதெய்வம் நமக்கு துணையாக நின்று அதை காணாமல் போகச் செய்யும். எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தின் அருள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. குலதெய்வத்தின் துணை இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து குலம் தழைக்கவும் வந்து குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக வேண்டும். அப்பேற்பட்ட இந்த குலதெய்வத்தை இந்த ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ராத்திரி ஒரு 5 நிமிஷம் பூஜை அறைக்கு முன்பு நின்று நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதற்கு தேவையான அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு, அந்த டைமண்ட் கல்கண்டு. இந்த கல்கண்டு வந்து உங்களுக்கு அவசரத்துக்கு கிடைக்கல அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக வெல்லம் வந்து வச்சுருப்பீங்க. வெல்லம் இல்லைட்டா நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். எதுவுமே இல்லை அப்படின்னா சர்க்கரை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அதை எடுத்து அந்த பூஜை அறையில் ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ ஒரு கல்கண்டு அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் இருந்தாலே போதும். அதே போல் தான் வெல்லம்னா ஒரு சின்ன பீஸ் வந்து இருந்து எடுத்துக்கிறோங்க. நாட்டு சர்க்கரையும் அது மாதிரி தான் ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏதாவது ஒரே ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இனிப்பான பொருள் வந்து வேண்டும். அதை வந்து அந்த பூஜை அறையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வ பெயரை சொல்லி, குலதெய்வமே இன்னையோடு எனக்கு இருக்கிற அந்த கஷ்டம், கவலை, இன்னல்கள் யாவும் தீர வேண்டும். எங்கள் வீட்டில் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்று இருக்குது, ரொம்ப நாளாக அதற்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது, மன உளைச்சலாக இருக்குது, அந்த பிரச்சனையை நீ சீக்கிரமே எங்களுக்கு தீர்த்து வைத்து விட வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது தோஷங்களால் மனசில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது, தோஷங்களால் நிறைய கஷ்டப்படுறீங்க, அது சனி தோஷமாக இருந்தாலும் சரி, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரியான எந்த தோஷங்களாக இருந்தாலும் சரி, அதுவும் வந்து தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறீங்க. நிச்சயம் இந்த பரிகாரத்தினால உங்கள் தோஷங்களுக்கும் நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தும் நீங்கி நம்மளுக்கு நல்லது வந்து நிறையவே நடக்கும் இந்த பரிகாரத்தினால. இப்போது இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கல்கண்டையோ வெல்லத்தையோ என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலுக்கு வெளியில் ராத்திரி போய் படுக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து பூஜை அறையிலே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், சாமி கும்பிட்டுட்டு நல்லா குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த வெல்லத்தையோ அந்த கல்கண்டையோ அந்த பிளேட்டோடு கூட வச்சிடலாம். அல்லது அந்த நிலைவாசலில் வாசப்படி ஓரமாக நீங்கள் வந்து கொட்டிடுங்க. அல்லது வீட்டுக்கு வெளியில் நீங்கள் அந்த ஓரமாக மண் கோலம்லாம் போடுவோம் இல்லையா வாசல், அதுக்கு ஓரமாக கொட்டிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொட்டிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த இடத்துல இருக்காது. அது நிறைய ஜீவராசிகளுக்கு உணவாக போய்விடும். அது எறும்பாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரி, நிச்சயம் வந்து அது வந்து உங்கள் பேரை சொல்லி அதுக்கு அன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து கிடச்சிருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எறும்பு, நிறைய எறும்புகள் வந்து அதை எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னா உடனே சாப்பிட்றாதுங்க. நிறைய எறும்புகள் சேர்ந்து அதை நிறைய நாளுக்கு வச்சு அதுங்க வந்து உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்படி செய்வது அப்படின்றது நீங்கள் பெரிய அளவில் லட்ச ரூபாய் செலவு செய்து தானம் செய்ததற்கு சமமான பலனை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். புண்ணியத்தையும் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், வறுமைகள் அனைத்திற்கும் மிகப்பெரிய பரிகாரமாக இது வந்து இருக்கும். ஒருத்தவங்க பசியாத்தினாலே அது நம்மளுக்கு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். அதுவும் இந்த எறும்புகள், அது எத்தனை ஜீவராசிகளோ அது வந்து எடுத்துகிட்டு போகும் பொழுது நிச்சயம் அதுவும் ஒரு வகையில் உணவு தானம் தான். நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வை வந்து கொடுக்கும். அதுவும் இந்த ஆடி வெள்ளி ஆடி பௌர்ணமியில் குலதெய்வத்தை வணங்கி இதை செய்வதன் மூலம் பல மடங்கு அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம்லாம் காணாமல் போகும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.